வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வ வறுத்துக்கலாம். நான் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறிட்டு நான் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். அது கூட வந்து ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம். இவ்வளோத்தையும் நல்லா வ வதக்கிக்கலாம். கூட ஒரு ஆறு கிராம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பட்டை போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டே போடணும், நான் மறந்துட்டேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் மறந்துடுச்சு. நல்லா வதங்கிட்டு இன்னும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஆறுனோன்னே மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இப்போ வதக்கி வச்சுருந்ததை நம்ம மிக்ஸ் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அது கூட ரெண்டு தேங்காய் சில் வந்து நான் பொடிசாக திருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். முதல்ல ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சு, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்காச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். கடுகு போட்டுடலாம்.
கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். நான் பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதுங்க. தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுடலாம். இது வெங்காயம் வதங்கும் போது தக்காளியும் சேர்ந்து ரெண்டும் ஒன்று போல் வந்துடும். சிம்பிளான குழம்பு தாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு முக்கால் பதம் வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டுடலாம். நான் சிக்கன் வந்து முக்கால் கிலோ எடுத்துருக்கேன். சிக்கன் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து நான் வந்து குழம்பு பொடி போடுறேன். குழம்பு பொடியில் வந்து நான் வந்து என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா மல்லி, மிளகா, சீரகம் இது மட்டும் தான் போட்டிருக்கேன். அதை மாதிரி அரைச்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரி போடுங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து மிக்சி ஜார் அலசின தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றணும், குழம்பு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஊற்றிக்கலாம். இதுவே உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம இட்லிக்கு, தோசை, சாப்பாடு எதுக்குனாலும் நம்ம ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். கொஞ்சம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு வாட்டி நம்ம கிண்டி விட்டுடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா மசாலாவோடலாம் போயிட்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்க. நம்ம வந்து மசாலா வந்து வறுத்து இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்லாம் நம்ம வந்து வறுத்து அரைச்சதுனால மசாலாவோட போயிருக்கும். நல்லா போயிடுச்சு, வாசனை நல்லா இருக்குது. இப்போ ரெடி ஆயிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.